சார் உங்களுக்கு சஷ்டி கவசம் பாடுங்களாக்கா?
கணானாம் கணபதிம் பவாமகே கவிம் கவினாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜ பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வன்னோதிபே சிந்தசாதனம். ஓம் மகாகணாபதயே நமக. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். வள்ளி தேவசேனாசுத சிவ சுப்பிரமணியேஸ்வர சுவாமः மகாபிஷேகம் பரிமள அலங்காபிஷேகம் சமர்ப்பயாமி. அபிஷேகம். ஓம் விக்னாம் சர்வவிக்னானாம் புஸ்தக சர்வபூதானாம் பிரம்மாதிபே பிரம்மோஸ்தே பிரம்மாவோம் சிவோமே சதா சிவோம். வள்ளி தேவசேனாசுதே சுப்பிரமணியேஸ்வர சுவாமः மகாபிஷேகம் பரிமள ஹரித்ராபிஷேகம் சமர்ப்பயாமி. முருகா முகா கார்த்திகேயா சரவண பவாபுதா சுப்பிரமணியேஸ்வராய மகாபிஷேகம் ஹரித்ராபிஷேக மகாதீபாராதனம் தரிசயாமி.
பாப்பா.
சரவண பவனா பாதமிரண்டில் பன்மணி சரங்கள் வேதம் பாட கிங்கிணியாட மயில் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாய் வருக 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 மயிலோ வருக. இந்திர முதலாய் இன்னிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குடிமகள் நினைவே வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிலும் வேலவன் நித்தம் வருக. சிறுகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவ சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 ரி. நிலபவ சரவண வீரா நமோ நம. நிகண பவ நிர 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 வசன பவ வருக வருக. அசுரர் என்னை ஆளும் இளையோர் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசம் கரக விழிகள் பன்னிரண்டிலும் இணைந்தெனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அனைவுடன் சவ்வும் உயிரொளி சவ்வும் உயிரையும் கிளியும் சவ்வும் திரளொளி பலியும் நிலை பெற்றிருந்த சண்முகனேயும் தனையொழியவும் சுந்தரியாம் சிவகுகன் என வருக. ஆறு முகம் படைத்த ஐயா நீரிரு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னிரு நெற்றியில் நவமணி சக்தி ஆறு செவியில் இலகுதளம் ஆயிரு திங்கும் அழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நல்மணி பூண்ட நவரத்னமாம் முப்பது நூலும் முத்தணிமாலும் செப்பழகுடைய திருவயிறுமே துவந்த மருகில் சுடரொளி பட்டும் நவரத்ன பரித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இணை முழங்காலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க சககன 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 சகன மொக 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 நக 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 திகு குண திகு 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 குண திகு ர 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 ரி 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 டு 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 to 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 ட கு ட கு டிங்கு டிங்கு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகன் என்னை யாரும் ஏறு மைந்தன் மீண்டும்.
வளமகிழ்ந்ததும் லா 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 வேஷம் லீலா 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 வினோதம் உன் திருவடியை உறுதி என்றென்றும் என் தலை வைத்தும் இணையடி காக்க என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவே காக்க கொடிப்புனை நெற்றியை புனிதவே காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விரி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருவர் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இயல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளைமால் திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுற முதுகை அருள்வேல் காக்க படுபதினாலும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாங்கயிற்றை அருள்வேல் காக்க ஆண்கள் இரண்டும் வடிவேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குரலை வடிவேல் காக்க பனைமுனை இரண்டும் பருவேல் காக்க கடைக்கால் முழங்கால் கதிர்வேல் காக்க ஐவிரலடியே அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவர் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாவில் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்தே கனகவேல் காக்க வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அலையுள் தன்னில் அணையவே காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீங்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெருபகையகல வல்ல பூதமலாட்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் கொழக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி கனலேறி இன்ப சேனை எல்லிலும் இருட்டிலும் ஏற்படும் மன்னரும் கனவோசை கொள்ளும் காளியுடனே விட்டாங்காரரும் பல பேய்களும் தண்டிய காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடும் ஆனை அடியில் அரும்பாவைகளும் பூனை மயிலும் பிள்ளைகள் என்றும் நகமும் மயிரும் நீழ்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மலையில் உடைத்த வஞ்சனை தனை ஒட்டிய செருப்பும் ஒட்டிய பாலும் காசும் பணமும் காவுடன் சோறும் போதும் மண்டபமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குறைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலத்துதாயனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றம் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு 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 கைகால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முடிகள் பிரிந்திட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேளா பற்று பற்று பகலவன் தணலேறி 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 தணலதுவாக விடு விடு வேலை வெறுந்தது ஓட புலியும் நரியும் பொன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிதிட விஷங்கள் கடுத்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோய் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலசயம் குன்மம் சொக்கு சிறங்கு குடைச்சல் சிலந்தி குடலின் பிறதி பக்க பிளவை படத்தொடைவாழ் கழுவன் பழுவன் கைத்தாள் சிலந்தி பச்ச கரனை பல்வரையாக்கும் எல்லா பிணியும் என்றனை கண்டான் இல்லாதோட நீ என கருவா ஈரேழு உலகமும் என குறவாக ஆணும் பெண்ணும் எனக்காய் மண்ணால் அரசரும் மகிழ்வுறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம்.
கோயிலுக்கு வரலக்கா? நான் தான் உங்களுக்கு கால் பண்ணேன்க்கா. நான் கோயிலுக்கு அபிஷேகம் பண்ணின்னு இருக்காங்க. சரிக்கா சரிக்கா. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டீங்களா? இல்லை வாங்க. சரி ஓகேக்கா. நான் அப்போ வாங்க, அப்புறமா வாங்க. சரிக்கா. ஆ சரிக்கா, சரி பாய். ஆ.
சரவண பவனே சையொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அருத்திரு மருதா அமராவதியில் காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவே முருகா தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரா ஆவின புரிவாள் அழகிய வேலா சென்னிமான் மலையூர் செங்கல்வராயா சமரா புரிவாள் சண்முக தரசி காலார் குழலால் கலைமகள் நன்றா என்ன இருக்க யான் பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் நாவினும் புதிய நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னம் மெத்தமே.